பிரான்சில் நீண்டகாலமாக வசித்து வரும் குடியுரிமை வழங்க மறுக்கப்பட்ட தமிழர்கள் உட்பட வெளிநாட்டவர்களுக்கு மகிழ்ச்சியான நீதிமன்ற அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. பிரான்சில் சுமார் முப்பத்து மூன்று ஆண்டுகளாக வசித்து வரும் துனிசிய நாட்டவர் ஒருவருக்கு வதிவிட அனுமதி வழங்க மறுத்த பாரிஸ் மாவட்ட நிர்வாகத்தின் முடிவை அந்நாட்டு நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றாம் ஆண்டு பிறந்த துனிசிய நாட்டவர் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு பிரான்சிற்கு வருகை தந்துள்ளார். முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இங்கு வசித்து வரும் அவர் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் தனியார் மற்றும் குடும்ப வாழ்க்கை என்ற அடிப்படையில் வதிவிட அனுமதி கோரி பாரிஸ் மாவட்ட நிர்வாகத்திடம் விண்ணப்பித்திருந்தார். விண்ணப்பித்து நான்கு மாதங்கள் கடந்தும் நிர்வாகத்திடமிருந்து எந்த பதிலும் வராததால் சட்டப்படி அது மறைமுக மறுப்பு என கருதப்பட்டது. இதனை எதிர்த்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் அவர் பாரிஸ் நிர்வாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். தனது விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டதற்கான காரணத்தை தெரிவிக்குமாறு அவர் கோரியும் நிர்வாகம் அதற்கு பதில் அளிக்கவில்லை. இந்த வழக்கை விசாரித்த அவரது வழக்கறிஞர் காரணங்களை கூறாமல் விண்ணப்பத்தை நிராகரிப்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டின் பிரான்ஸ் துனிசிய ஒப்பந்தம் மற்றும் ஐரோப்பிய மனித உரிமைகள் சாசனத்திற்கு எதிரானது என்று வாதிட்டார். விண்ணப்பதாரர் முறையாக கோரியும் நிராகரிப்புக்கான காரணங்களை விளக்க தவறிய பாரிஸ் மாவட்ட நிர்வாகத்தின் செயற்பாடு சட்டப்படி பிழையானது என நீதிமன்றம் கருதியது. இதன் அடிப்படையில் கடந்த ஜனவரி இருபத்தி எட்டு அன்று பாரிஸ் நிர்வாக நீதிமன்றம் வழங்கிய குடியுரிமை நிராகரிப்பு தற்போது ரத்து செய்யப்பட்டுள்ளது. மேலும் அடுத்த மூன்று மாதங்களுக்குள் அவரது விண்ணப்பத்தை மீண்டும் பரிசீலித்து உரிய முடிவை அறிவிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு நாட்டில் வசிப்பவருக்கு உரிய காரணமின்றி வதிவிட அனுமதி மறுக்க முடியாது என்பதை இந்த தீர்ப்பு உறுதிப்படுத்தியுள்ளது.